الحمد لله رب العالمين وأفضل الصلاة وأتم التسليم على نبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. தக்வீமுல் லிஸான் என்ற கிதாபினுடைய பாடத்தொடரில் இன்று பாபு சிலத்தி வல் மௌசூல், சிலா மற்றும் மௌசூலை பற்றிய பாடத்தை பார்ப்போம். இஸ்ம் மௌசூலை பொறுத்தவரையிலே பொதுவாக ஒரு பொருளை அல்லது ஒரு நபரை பற்றி கூடுதலான மேலதிகமான தகவல்களை தெரிவிப்பதற்காக வேண்டி பிரயோகிக்கப்படுகின்றது. அது அந்த வசனத்தினுடைய தேவைக்கேற்ப, ஏராபினுடைய இடத்திற்கேற்ப அதனுடைய பயன்பாடு வித்தியாசமானதாக வேறுபட்டதாக இருக்கும். ஒரு சில உதாரணங்களை நாங்கள் பார்ப்போம். அஅபுது, நான் வணங்குகின்றேன். அல்லாஹ, அல்லாஹுவை நான் வணங்குகின்றேன். இந்த வசனத்தில் அபுது ஃபியாலுன் முதாரி லமீர்ஹு ஃபாயில், அல்லாஹ என்பது மஃஊல். அல்லாஹுவை பற்றிய மேலதிகமாக இன்னும் வர்ணிப்பதற்காக வேண்டி நாங்கள் இஸ்மோசூலை பிரயோகிப்போம். அதாவது அல்லதி, அவன் எத்தகையவன் என்றால் ஹலகனி, அவன் எங்களை என்னை படைத்தான். எனவே அபுதுல்லாஹ, அல்லாஹுவை வணங்குகின்றேன். அல்லதி ஹலகனி, என்னை படைத்த அல்லாஹுவை வணங்குகின்றேன். இந்த வசனத்திலே அல்லதி என்ற இஸ்ம் மௌசூல் அல்லாஹ என்ற மஃஊலான சொல்லுக்கு சிஃபத்தாக வந்திருக்கின்றது. எனவே அல்லதி என்பது இஸ்ம் மௌசூல் சிஃபத் என்று நாங்கள் சொல்லுவோம். இதே வசனத்திலே அல்லாஹ் என்ற மஃஊலை நாங்கள் நீக்கிவிட்டு அபுதுல்லதி, நான் ஒருவனை வணங்குகிறேன், ஹலகனி, என்னை படைத்த ஒருவனை நான் வணங்குகின்றேன். இவ்வாறு சொல்கின்ற பொழுது அல்லதி என்பது நேரடியாக அபுது என்ற சொல்லுக்கு மஃஊலாக இடம்பெறும். எனவே அல்லதி என்பது இஸ்மோசூல் மஃஊல் என்று நாங்கள் சொல்லுவோம். இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். ஜா அர் ரஜுலு, அந்த மனிதர் வந்தார். இதிலே ஜா என்பது ஃபியாலுன் மாதின், அர் ரஜுலு என்பது ஃபாயில். இந்த ஃபாயிலை பற்றி இன்னும் தெளிவான விடயங்களை நாங்கள் சொல்வதற்கு அல்லதி, அவர் எத்தகையவர் என்றால் லகீதுஹு அம்சி, நாம் நான் நேற்று சந்தித்த அந்த மனிதர் வந்தார். இங்கே அல்லதி என்ற இஸ்மு மௌசூல் அர்ரஜுலு என்ற ஃபாயிலை வர்ணிக்கக்கூடியதாக வந்திருக்கின்றது. எனவே இதுக்கு நாங்கள் இஸ்மு மௌசூல் சிஃபத் என்று சொல்லுவோம். இதே வசனத்திலே அர்ரஜுலு என்ற சொல்லை நாங்கள் நீக்கிவிட்டு ஜா அல்லதி லகீதுஹு அம்சி, ஜா அல்லதி ஒருவர் வந்தார், லகீதுஹு அம்சி நான் நேற்று சந்தித்த நேற்று சந்தித்தவர் வந்தார். எனவே இந்த வசனத்திலே ஜா என்பது ஃபியாலுன் மாதின், அல்லதி என்ற இஸ்மு மௌசூல் நேரடியாகவே ஜா என்ற ஃபியாலுக்கு ஃபாயிலாக வந்திருக்கின்றது. எனவே அல்லதி என்பது இஸ்மு மௌசூல் ஃபாயில் என்று சொல்லுவோம். இன்னொரு உதாரணத்தை எடுப்போம். கரத்துல் கிதாப, நான் அந்த புத்தகத்தை வாசித்தேன். அல்லதி இஷ்தரைத்துஹு, நான் வாங்கிய புத்தகத்தை வாசித்தேன். இந்த வசனத்திலேயும் அல் கிதாப என்ற மஃஊலுக்கு சிஃபத்தாக அல்லதி என்பது இஸ்மு மௌசூல் சிஃபத்தாக இடம்பெற்றிருக்கின்றது. நான்காவதாக ஒரு உதாரணத்தை பார்ப்போம். அல்லதி சல்லம் து அலைஹி, அல்லதி ஒருவர், சல்லம் து அலைஹி நான் அவருக்கு சலாம் சொன்ன அந்த ஒருவர், ஆலிமுன் ஒரு ஆலிம் ஆவார். இந்த வசனத்திலே அல்லதி என்ற இஸ்மு மௌசூல் முபுத்ததாவாக வந்திருக்கின்றது. எனவே அல்லதி இஸ்மு மௌசூல் முபுத்ததஉன் என்று சொல்லுவோம். எனவே இஸ்மு மௌசூலை பொறுத்தவரையிலே ஒரு பொருளை அல்லது ஒரு நபரை பற்றிய மேலதிகமான அல்லது கூடுதல் தகவல்களை தெரிவிப்பதற்காக வேண்டி பெரும்பாலும் இந்த இஸ்மு மௌசூல் பிரயோகிக்கப்படுகின்றது. மேலே சொல்லப்பட்ட உதாரணங்களின் மூலமாக நாங்கள் ஓரளவுக்கு விளங்கியிருப்போம். மேலே சொல்லப்பட்ட உதாரணங்களிலிருந்து மூன்று வசனங்களை மாத்திரம் எடுத்து இந்த இஸ்மு மௌசூலினுடைய பாடத்தை இன்னும் புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோம். முதலாவது அல்லதி ஹலகனி, இரண்டாவது அல்லதி இஷ்தரைத்துஹு, மூன்றாவது அல்லதி சல்லம்து அலைஹி. இந்த மூன்று வசனங்களிலேயும் ஒவ்வொன்றிலும் மூன்று விடயங்கள் அடங்கியிருக்கின்றன. அதாவது இஸ்மு மௌசூல் சிலாவினுடைய பாடத்திலே பிரதானமாக மூன்று விடயங்களை நாங்கள் கவனிக்க வேண்டும். முதலாவது அல் இஸ்முல் மௌசூல், இஸ்மௌசூலாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சொல். இந்த மூன்று வசனங்களிலேயும் அல்லதி என்ற வார்த்தையை மாத்திரம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இஸ்ம் மௌசூலை பொறுத்தவரையிலே இரண்டு வகையான இஸ்ம் மௌசூல் இருக்கின்றன. ஒன்று நஸ்ஸுன். நஸ்ஸுன் என்றால் குறிப்பானது. முதக்கர், முஅன்னஸ், முஃப்ரத், தஸ்னியா, ஜம் என்று ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக குறிப்பான சொற்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதற்கு நாங்கள் நஸ்ஸுன் என்று சொல்லுவோம். அதாவது அல்லதி என்பது முதக்கர் முஃப்ரதுக்கு மாத்திரம் பிரயோகிக்கப்படும். அல்லத்தி என்பது முஅன்னஸ் முஃப்ரதுக்கு மாத்திரம் பிரயோகிக்கப்படும். அல்லதி என்பதனுடைய தஸ்னியா இருமையாக அல்லதானி என்று ரஃபுடைய நிலைமையிலும் நஸ்பு ஜர்ருடைய நிலைமையிலே அல்லதைனி என்று பாவிக்கப்படும். அல்லத்தி என்பதனுடைய ஒன் தஸ்னியாவாக அல்லத்தானி ரஃபுடைய நிலைமையிலே அல்லத்தைனி என்று நஸ்பு மற்றும் ஜெருடைய நிலைமையிலே பிரயோகிக்கப்படும். அல்லதி என்பதனுடைய முதக்கர் ஜம்ஆக அல்லதீன என்ற சொல்லும், அல்லத்தீனுடைய ஜம்ஆக அல்லாத்தி, அல்லாஇ, அல்லவாத்தி ஆகிய சொற்களும் பிரயோகிக்கப்படுகின்றன. இது இஸ்ம் மௌசூலினுடைய நஸ் என்ற பகுதியிலே சேரும். இரண்டாவது ஒரு பகுதி முஷ்தரக், அதாவது இவைகள் அனைத்தையும் இந்த ஆறு வகையான சொற்களையும் உள்ளடக்கியது. அதாவது இந்த ஆறு வகையான சொற்கள் ப பிரயோகிக்கப்படக்கூடிய இடத்திலே அந்த சொற்களை நாங்கள் பிரயோகிக்கலாம். முசன்னிஃப் ரஹிமுல்லா அவர்கள் இந்த கிதாபிலே அவைகளில் நான்கை மாத்திரம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒன்று மன், இரண்டாவது மா, மூன்றாவது ஐயூ என்ற சொல், நான்காவதாக இஸ்ம் ஃபாயில்களிலே சேர்க்கப்படக்கூடிய அலிஃப்லாம், அதாவது நாசிருன் என்ற சொல்லிலே சேர்க்கப்படக்கூடிய அலிஃப்லாம் அந்நாசிரு. இது நக்கிராவிலிருந்து மாரிஃபாவாக்கக்கூடிய அலிஃப்லாம் அல்ல, இது இஸ்ம் மௌசூலுக்கு வரக்கூடிய அலிஃப்லாம். இந்த முஷ்தரக் சம்பந்தமான இன்னும் மேலதிகமான விடயங்களை அடுத்த கிதாபுகளில் நாங்கள் கற்றுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது விடயம், இஸ்ம் மௌசூலுக்கு அடுத்து இடம் பெற்றிருக்கக்கூடிய ஜும்லா. அந்த ஜும்லா இல்லாமல் இஸ்ம் மௌசூலாக வந்திருக்கக்கூடிய சொல்லினுடைய கருத்து பூர்த்தியாக மாட்டாது. இதற்கு நாங்கள் சிலா என்று சொல்லுவோம். சிலத்துன் லில் மௌசூல், அந்த மௌசூலினுடைய சிலா. இந்த சிலாவை பொறுத்தவரையிலே நாம் மேலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய வசனங்களை பார்த்தால் ஹலக, இஷ்தரை, ஹலகனி, இஷ்தரைத்துஹு, சல்லம்து அலைஹி, இவற்றில் ஹலக, இஷ்தரைத்து, சல்லம்து ஆகிய மூன்று வசனங்களுமே ஜும்லா ஃபியாலியாவாக வந்திருக்கின்றது. சிலாவை பொறுத்தவரையிலே இவ்வாறு ஜும்லா ஃபியாலியாவாக வரவும் முடியும், அல்லது ஜும்லா இஸ்மியாவாக இடம்பெறவும் முடியும், ஜார் மஜ்ரூராகவும் இடம்பெற முடியும். இது இரண்டாவது பகுதி. அதாவது இஸ்ம் மௌசூலினுடைய கருத்தை பூரணப்படுத்துவதற்காக வேண்டி வரக்கூடிய சிலா, அந்த சிலா ஜும்லாவாகத்தான் வர வேண்டும். ஒன்று ஜும்லா இஸ்மியாவாக இருக்கலாம், அல்லது ஜும்லா ஃபியாலியாவாக இருக்கலாம், அல்லது ஷிபுல் ஜும்லா, ஜும்லாவுக்கு ஒப்பானது, ஜும்லாவை போன்றது என்று அழைக்கப்படக்கூடிய லர்ஃப், ஜார் மஜ்ரூர் ஆகிய இவைகளில் ஏதாவது ஒன்றாகவும் இருக்க முடியும். மூன்றாவது பகுதி, இந்த சிலாவிலிருந்து இஸ்மௌசூலை பார்த்து மீளக்கூடிய ஒரு லமீர், இதற்கு நாங்கள் ஆயித் என்றும் சொல்லுவோம். முதலாவது வசனத்திலே அல்லதி ஹலகனி, என்னை படைத்தவன். அல்லதி என்ற இஸ்மௌசூலை பார்த்து மீளக்கூடிய லமீர் ஹலக என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ஹுவ என்ற லமீர்.
அதுதான் அல்லதி என்ற இஸ்ம் மௌசூலை பார்த்து மீளக்கூடிய ஒரு ஆயுதாக இருக்கின்றது. படைத்தல் என்ற செயலை அவனே செய்திருப்பதனால் அந்த அல்லதியை பார்த்து மீளக்கூடிய லமீர் மர்ஃபுவாக ரஃபுடைய இடத்திலே இருக்கின்றது. இவ்வாறு ரஃபு செய்யப்பட்டு ரஃபுடைய தானத்திலே வரக்கூடிய ஆயுதுகளை லமீர்களை ஒருபோதும் ஹதுஃப் செய்யப்படுவதில்லை. இரண்டாவது வசனத்தை நாங்கள் பார்ப்போம். கரத்துல் கிதாப் அல்லதி இஷ்தரைத்துஹு. கரத்துல் கிதாப, நான் புத்தகத்தை வாசித்தேன். அல்லதி, அந்த புத்தகம் எத்தகையதென்றால், இஷ்தரைத்துஹு, நான் அதனை வாங்கினேன். இந்த வசனத்திலே இஷ்தரைத்துஹு என்ற சிலாவிலிருந்து அல்லதி என்ற அந்த சொல்லை பார்த்து மீளக்கூடிய லமீர் ஹூ என்ற நஸ்பு செய்யப்பட்ட மஃபூலாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த லமீராகும். இந்த வசனத்திலே சிலாவிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த செயல், வாங்குதல் என்ற செயலை நான் செய்திருக்கின்றேன். இஸ்ம் மௌசூலாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த குறித்த பொருள் செய்யவில்லை, அதன் மீது அது செய்யப்பட்டிருக்கின்றது. கரத்துல் கிதாப, அந்த புத்தகத்தை நான் வாசித்தேன். அல்லதி எத்தகைய புத்தகம் என்றால் இஷ்தரைத்துஹு, நான் அதனை வாங்கினேன். எனவே இந்த சிலாவிலிருந்து மீளக்கூடிய லமீர் நஸ்பு செய்யப்பட்ட நிலையில் அந்த இஸ்மௌசூலை பார்த்து மீண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு இடம்பெறக்கூடிய லமீரை தேவை என்றால் ஹதுஃப் செய்யவும் முடியும். கரத்துல் கிதாப் அல்லதி இஷ்தரைத்துஹு என்று வெளிப்படுத்தி சொல்லவும் முடியும். கரத்துல் கிதாப் அல்லதி இஷ்தரைத்து என்று ஹதுஃப் செய்து சொல்லவும் முடியும். மூன்றாவது வசனம் அல்லதி சல்லம் து அலைஹி. அல்லதி சல்லம் து, நான் சலாம் சொன்னேன். அந்த இஸ்மௌசூலுக்கும் சலாம் சொல்வதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த இஸ்மௌசூலாக இடம்பெற்றிருக்கக்கூடியவருக்கு சலாம் சொல்லியிருக்கின்றேன். எனவே சல்லம் து அலைஹி என்ற சொல்லிலிருந்து அல்லதியை பார்த்து மீளக்கூடிய லமீர் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஹாவாகும். அலைஹி என்று ஜர்ரு செய்ய ஜர்ருடைய தானத்திலே மஜ்ரூருடைய தானத்திலே இருக்கக்கூடிய ஹாவாகும். எனவே அல்லதி என்ற இஸ்மௌசூலை பார்த்து மீளக்கூடிய லமீர் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களிலேயும் அந்த ஆயுதை ஹது செய்யப்பட மாட்டாது. சுருக்கமாக சிலாவிலிருந்து இஸ்மௌசூலை பார்த்து மீளக்கூடிய லமீர் ரஃபு செய்யப்பட்டதாக இருக்கும், அல்லது ஜர்ரு செய்யப்பட்டதாக இருக்கும், அல்லது நஸ்பு செய்யப்பட்டதாக இருக்கும். ரஃபு செய்யப்பட்டதாக இருந்தால் அதனை ஹது செய்ய முடியாது. நஸ்பு செய்யப்பட்டதாக இருந்தால் விரும்பினால் ஹது செய்யலாம், விரும்பினால் இஸ்பாத் தரிப்படுத்தலாம். ஜர்ரு செய்யப்பட்டிருக்கக்கூடிய லமீரை பொறுத்தவரையிலே பெரும்பாலும் அது கூறப்பட்டேதான் இடம்பெறும். இதுதான் இஸ்ம் மௌசூலினுடைய பாடத்தின் மிக சுருக்கமான விடயம். இன்னும் மேலதிகமான விடயங்களை அடுத்த கிதாபுகளிலே நாங்கள் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் சொல்வதை பார்ப்போம். இது பாபு சிலத்தி வல் மௌசூலி, சிலா மற்றும் மௌசூலை பற்றிய பாடமாகும். வல் அஸ்மா உல் மௌசூலத்து, இஸ்ம் மௌசூல்கள், வஹிய அவைகள், அல்லதி அல்லதி அல்லதியும் அல்லத்தியுமாகும். வல் அலிஃபு வல்லாமு பிமஅன அல்லதி வல்லதி, அல்லதி மற்றும் அல்லத்தியினுடைய கருத்திலே உள்ள அலிஃப்லாமாகும். இது இஸ் இஸ்முல் ஃபாயில், இஸ்ம் மஃபூல் போன்றவைகள் சேர்க்கப்படக்கூடிய அலிஃப்லாமை குறிக்கின்றது. ஒமன் வமா வ ஐயு, மேலும் மன் மா ஐயு என்ற சொற்களும் ஆகும். ஃபஹாதிஹில் அஸ்மாஉ, இந்த இஸ்ம்கள், லா துஃபீது மஅனன், எந்த கருத்தையும் தரமாட்டாது, இல்லா மஅ சிலத்திஹா, அதனுடைய அவைகளினுடைய சிலாவுடனே தவிர. வலா யகூனு சிலத்து, மேலும் அந்த சிலா இல்லா ஜும்லத்தன், வசனமாக ஜும்லாவாகவே அன்றி இடம்பெற மாட்டாது. ஃபருப்பமா தகூனு, சிலவேளை அது இருக்கும், அதாவது அந்த சிலா இருக்கும், ஃபிஅலன் ஒரு ஃபிஅலாக அல்லது ஒரு செயலாக இருக்கும், வாக்கிஅன் அனில் மௌசூலி, மௌசூலிடமிருந்து இடம்பெற்ற ஒரு செயலாக அந்த சிலா இருக்கும். அதாவது அந்த சிலாவில் குறிப்பிடப்படக்கூடிய அந்த செயலை இஸ்மௌசூலாக வந்திருப்பவர் செய்திருப்பார். இப்படியான சந்தர்ப்பங்களிலே வல்லமீரு ஃபீஹி, அதிலே உள்ள லமீர் ரஃபுன், ரஃபு செய்யப்பட்டதாக இருக்கும். அது நஹ்வ கௌலிக்க மரர்து பில்லதி, நான் ஒருவனுக்கு அருகில் சென்றேன், அந்த ஒருவன் யாரு, லரபக்க உனக்கு அடித்தவன். லரப என்ற அந்த ஜும்லா சிலாவில் இருக்கக்கூடிய அந்த செயலை செய்தவர் அல்லதி என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த இஸ்மு சுல்தான். எனவே அதிலிருந்து மீளக்கூடிய லமீர் ரஃபாக இருக்கின்றது. பருப்பமா தக்கூனு, மேலும் சில வேளை அந்த சிலா இருக்கும், ஃபியாலன் வாக்கியான் அலல் மௌசூலி, மௌசூலின் மீது இடம்பெற்ற செயலாக இருக்க முடியும். அது நஹ்வு கௌலிக்க, நீ சொல்வதைப் போலவாகும். மரர்த்து பில்லதி, ஒருவனுக்கு அருகில் நான் சென்றேன், லரப்தஹு அல்லது லரப்துஹு, நீ அடித்தவன் அல்லது நான் அடித்தவனுக்கு அருகில் சென்றேன். இந்த வசனத்திலே அல்லது என்ற இஸ்மௌசூல் அந்த சிலாவில் வரக்கூடிய அந்த செயலை செய்யவில்லை, ஆனால் அந்த செயல் அவருக்கு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அது அதிலிருந்து மீளக்கூடிய லமீர் நஸ்பு செய்யப்பட்டு இருக்கின்றது. வல்லமீரு ஃபீஹி நஸ்புன், அதிலே உள்ள லமீர் நஸ்பு செய்யப்பட்டிருக்கின்றது. வருப்பமா தக்கூனு, மேலும் சில வேளை அந்த சிலா இருக்கும், ஃபியாலன் வாக்கியான் லிகைரிஹி, வேறொருவருக்கு நிகழ்ந்த செயலாக இருக்கலாம். லா வாக்கியான் அன்ஹு வலா வாக்கியான் அலைஹி, மௌசூலிடமிருந்து வெளிப்பட்ட செயலாகவோ அல்லது மௌசூலுக்கு செய்யப்பட்ட செயலாகவோ இருக்காது. இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே வல்லமீரு ஃபீஹி ஜர்ருன், அந்த அதிலே இருக்கக்கூடிய லமீர் ஜர்ரு செய்யப்பட்டதாக இருக்கும். அது நஹ்வு கௌலிக்க, நீ சொல்வதைப் போலவாகும். மரர்த்து பில்லதி, நான் ஒருவனுக்கு அருகில் சென்றேன், காம அஹூஹு, அவனுடைய சகோதரன் நின்ற ஒருவனுக்கு அருகில் நான் சென்றேன். இந்த வசனத்திலே காம என்ற செயலை இஸ்மௌசூலாக வந்தவரும் செய்யவில்லை, அவருக்கு செய்யப்படவும் இல்லை. ஆனால் வேறொருவர் அதனை செய்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பங்களிலே அந்த லமீர் ஜெரு செய்யப்பட்டதாக இருக்கும். ஏற்கனவே அல்லதி சல்லம் து அலைஹி என்ற வசனத்திலே சொல்லப்பட்டதை போலவே இதிலேயும் இவ்வாறான வசனங்களிலேயும் ஜெரு செய்யப்பட்டதாகவே லமீர் இருக்கும். வகதாலிக்கு அவ்வாறாகும். மரர்த்து பில்லதி அஹூஹு மரர்த்து பில்லதி அஹூஹு என்பதும் அவ்வாறாகும். இந்த வசனத்திலே முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் ஒரு ஜும்லா இஸ்மியா சிலாவாக வருவதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வருப்பமா தகூனு லர்ஃபன், சில வேளை அந்த சிலா லர்ஃபாக இருக்கும் என்று கூறிவிட்டு பாபுமா எர்தஃபிஉ பி லர்ஃபி என்ற பாடத்திலே முசனிஃப் ரஹிமுல்லா அவர்களினுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அதை நாங்கள் ஏற்கனவேயும் அதை நாங்கள் விட்டுவிட்டோம். அந்த அடிப்படையிலே இந்த இடத்திலேயும் அதை விட்டுவிட்டு அடுத்த பகுதிக்கு வருவோம். வகதாலிக்க அவ்வாறாகும் மன் வமா வல் அலிஃபு வல்லாமு பிமஅனல்லதி வல்லதி, மன்னும் மாவும் மேலும் அல்லதி மற்றும் அல்லத்தினுடைய கருத்தை கொண்டுள்ள அலிஃப்லாமும் அவ்வாறாகும். நஹ்வி கௌலிஹி தஆலா, அல்லாஹு தாலாவுடைய சொல் போன்றதிலே உள்ள அலிஃப்லாமும் அவ்வாறாகும். ஃபவைலுன் அழிவு இருக்கின்றது அல்லது அழிவு உண்டாகட்டும். லில் காசியத்தி குலூபுஹும் மின் திக்ரில்லாஹி, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டும் உள்ளங்கள் கடுமையாக இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு நாசம் அல்லது அழிவு இருக்கின்றது. இந்த வசனத்திலே வத்தக்தீரு ஃபவைலுன் லில்லதீன கசத் குலூபுஹும், அல்லதீன கசத் குலூபுஹும் என்பதைத்தான் இஸ்ம் ஃபாயிலாக பிரயோகித்து லில் காசியத்தி குலூபுஹும் என்று பிரயோகிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து முசனிஃப் ரஹிமத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபஸ்லுன், இது ஒரு பாடமாகும். வலா புத்த மின் ஆயிதின், ஒரு ஆயித் கட்டாயமாகும். யஊது மின் அஸ்ஸிலத்தி இலல் மௌசூலி, சிலாவிலிருந்து மௌசூலின் பக்கம் மீளக்கூடிய ஒரு ஆயித் கட்டாயமாகும். ஃபஇன்கானத்தி சிலத்து, அந்த சிலா இருந்தால் ஃபிஅலன் வாக்கியான் அனில் மௌசூலி, மௌசூலிடமிருந்து இடம்பெற்ற செயலாக அந்த சிலா இருந்தால் ஃபல்லமீரு ஃபீஹி ரஃபுன், அதிலே உள்ள லமீர் ரஃபு செய்யப்பட்டதாகும். லம் தஹதிஃபு, அதனை நீங்கள் ஹதிஃப் செய்வதில்லை. கால் அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகின்றான், வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு, வஅதல்லாஹு அல்லாஹ் வாக்களித்தான், அல்லதீன சிலருக்கு, ஆமனு ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். இந்த வசனத்திலே ஆமனு என்பது தான் அல்லதீனுடைய சிலா. அந்த சிலாவிலிருந்து ஆமனு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ஹும் என்பது தான் ஆயுதாக இருக்கின்றது. எனவே இந்த ஆயுது ஒருபோதும் அது செய்ய முடியாது. வகால் அல்லாஹு தஆலா வல்லதீன, மேலும் எத்தகையவர்கள் என்றால் யுமினூன பில் கைபி, அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள்.
வ இன்கானத்தி சிலத்து, மேலும் அந்த சிலா இருந்தால், ஃபியாலன் வாக்கியான் அலல் மௌசூலி, மௌசூலின் மீது இடம்பெற்ற செயலாக அந்த சிலா இருந்தால், ஃபல்லமீரு ஃபீஹி நஸ்புன், அதிலே உள்ள லமீர் நஸ்பு செய்யப்பட்டதாகும். வ இன் ஷித்த, நீ நாடினால் அல்லது நீ விரும்பினால், அப்ரஸ்தஹு, அதனை வெளிப்படுத்துவாய். வ இன் ஷித்த, மேலும் நீ விரும்பினால், ஹதஃப்தஹு, அதை ஹதுஃப் செய்வாய். எனவே மன்சூபாக மீளக்கூடிய லமீரை கூறவும் முடியும், ஹதுஃப் செய்யவும் முடியும். கால் அல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா கூறுகின்றான், அல்லதீன, அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், ஆத்தைனாஹுமுல் கிதாப, அவர்களுக்கு நாங்கள் வேதத்தை வழங்கியவர்கள். இதிலே ஆத்தைனாஹும் என்ற வசனத்திலே உள்ள ஹும் என்ற மன்சூபான லமீர் தான் அல்லதீன் என்ற இஸ்மௌசூலை பார்த்து மீளுகின்றது. ஃபஅப்ரஸல் லமீர, இந்த வசனத்தில் அல்லாஹ் லமீரை வெளிப்படுத்தி கூறியிருக்கின்றான். கால் அல்லாஹு தாலா, மேலும் அல்லாஹு தாலா கூறுகின்றான், அஹாதா, இவரா, அல்லதி பஅஸல்லாஹு ரசூலன், அல்லாஹ் தூதராக அனுப்பியவர் இவரா. இந்த வசனத்தில் பஅஸல்லாஹு ரசூலன் என்பதிலே அல்லதியை பார்த்து மீளக்கூடிய எந்த ஒரு லமீரும் இல்லை. ஆனால் அடிப்படையிலே ஐ பஅஸஹுல்லாஹு ரசூலன் என்று இருக்கும். ஃபஹ ஃபஹதஃப லமீர் அல் மன்சூப் அல் ஆயித இலல் மௌசூலி, மௌசூலை பார்த்து மீளக்கூடிய நசுப் செய்யப்பட்ட அந்த லமீரை அல்லாஹ் ஹதுஃப் செய்து கூறியிருக்கின்றான். وإن كانت فعلا واقعا لغيره لا واقعا عنه ولا واقعا عليه. وإن كانت அந்த சிலா இருந்தால், ஃபியாலன் வாக்கியான் லிகைரிஹி, வேறொருவருக்கு நிகழ்ந்த ஃபியாலாக செயலாக இருந்தால், லா வாக்கியான் அன்ஹு, அந்த இஸ்மௌசூலிடமிருந்து இடம்பெற்ற செயலாகவோ, வலா வாக்கியான் அலைஹி, அல்லது அதன் மீது நடந்த ஒரு செயலாகவோ இல்லாமல் வேறொருவருக்கு நிகழ்ந்ததாக இருந்தால், ஃபல்லமீரு ஃபீஹி ஜர்ருன், அதிலே உள்ள லமீர் ஜெரு செய்யப்பட்டதாக இருக்கும். அப்ரஸ்த லமீர, நீர் லமீரை வெளிப்படுத்துவாய். அது நஹ்வு கௌலிஹி தஆலா, அல்லாஹு தாலா சொல்வதைப் போலவாகும். அல்லதீன தல்ல சாயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கையிலே இவர்களினுடைய முயற்சி தவறிவிட்டதோ அத்தகையவர்கள். இந்த வசனத்தில் தல்ல சாயுஹும் என்ற வசனம்தான் சிலாவாக வந்திருக்கின்றது. சாயுஹும் என்ற சொல்லிலே இருக்கக்கூடிய முலாஃப் இலைஹியாக இடம்பெற்று ஜெரு செய்யப்பட்டிருக்கக்கூடிய லமீர் தான் அல்லதீன என்ற இஸ்மௌசூலை பார்த்து மீளுகின்றது. எனவே இஸ்ம் மௌசூலினுடைய பாடத்தை பொறுத்தவரையிலே பிரதானமாக மூன்று பகுதிகளை உள்ளடக்கியதாக இருக்கும். ஒன்று இஸ்ம் மௌசூல், அது நஸ்ஸு மற்றும் முஷ்தரக் என்று இரண்டு வகைப்படும். இரண்டாவது சிலா, அது ஜும்லாவாகத்தான் வரும். ஒன்று ஜும்லா ஃபியாலியா அல்லது ஜும்லா இஸ்மியா அல்லது ஷிபுஹ் ஜும்லா என்று சொல்லப்படக்கூடிய லருஃப் அல்லது ஜார் மஜ்ரூராக இடம்பெற முடியும். மூன்றாவது சிலாவிலிருந்து மொசூலை பார்த்து மீளக்கூடிய ஆயித், இது ரஃபு செய்யப்பட்டதாகவும் இருக்கலாம், நஸ்பு செய்யப்பட்டதாகவும் இருக்கலாம், ஜெரு செய்யப்பட்டதாகவும் இருக்கலாம். இதுதான் இந்த பாடத்தினுடைய மிக சுருக்கமான விடயம். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.